Chennai அடுத்த பூந்தமல்லி கரையான்சாவடி பகுதியைச் சேர்ந்தவர் rihana பேகம். இவர் pandian stores உள்ளிட்ட சின்னத்திரை நாடகங்களில் நடித்து வரும் நடிகையாக இருந்து வருகிறார். இவருக்கும் ராஜ்கண்ணன் என்பவருக்கும் தொடர்பு ஏற்பட்டு பின்னர் காதலாக மாறியுள்ளது. இந்த நிலையில் கடந்த சில தினங்களுக்கு முன்னர் இவர் மீது ராஜ்கண்ணன் பூந்தமல்லி காவல் நிலையத்தில் பணம் பெற்றுக்கொண்டு ஏமாற்றிவிட்டதாக புகார் அளித்தார். இதனை முற்றிலும் மறுத்துள்ள rihana பேகம் ராஜ்கண்ணன் மீது புகார் அளித்தும் இதுவரை பூந்தமல்லி காவல் நிலையத்தில் எந்தவித நடவடிக்கையும் எடுக்கவில்லை என கூறி ஆவடி காவல் ஆணையரகத்தில் நடைபெற்ற மக்கள் குறைதீர் முகாமில் பங்கேற்று கூடுதல் ஆணையர் பவானீஸ்வரியிடம் புகார் அளித்தார். புகாரை பெற்றுக்கொண்ட கூடுதல் ஆணையர் சம்பந்தப்பட்ட அதிகாரியை வரச் சொல்ல முகாமில் காவல் ஆய்வாளர் இல்லாததால் பூந்தமல்லி காவல்துறை அதிகாரிகள் மீது காட்டம் காட்டினார். உடனடியாக இது குறித்து விசாரணை செய்து அடுத்த குறைதீர் முகாமில் அறிக்கை தாக்கல் செய்ய உத்தரவிட்டார். இதனைத் தொடர்ந்து செய்தியாளர்களிடம் பேசிய சின்னத்திரை நடிகை rihana பேகம், ஊடகங்களில் தன்னை தவறாக சித்தரித்து செய்திகள் வெளியாகியது எனக்கு மிகுந்த மன உளைச்சலை ஏற்படுத்தியது. நான் அவ்வாறு செய்யவில்லை. என் தோழி மூலமாக அறிமுகமான ராஜ்கண்ணன் என்னுடைய சிறிய வயது முதல் கஷ்டப்பட்டு உழைத்த பணத்தை ரெஸ்ட்ரோ பார் துவங்க முதலீடாக பெற்று அதில் வருமானம் ஏதும் காட்டாமல் நஷ்டமடைந்து விட்டதாக கூறி 15 லட்சம் ரூபாயை ஏமாற்றிவிட்டார். இதனை கேட்கவேதான் என் மீது காவல் நிலையத்தில் புகார் அளித்து என்னை அசிங்கப்படுத்தி வருகிறார்.
காசு குடுக்கறதுக்கு முன்னாடி வந்து அவன் வந்து கெட்டவன் எனக்கு தெரியாதுங்க. காசு குடுத்ததுக்கு அப்புறமா தாங்க அவனுடைய சுயரூபமும் ஒண்ணு ஒண்ணு தெரிஞ்சது. வீட்டுல இருக்க கத்தி, அருவா வந்து அவ்வளோ 5-6 அருவா வச்சுட்டு இருப்பாங்க, கத்தி வச்சுட்டு இருப்பாங்க கார்ல. இதெல்லாம் நிஜம். ஒண்ணும் இல்ல. எக்ஸாம்பிள், நீ ஏமா போயிட்டு போலீஸ் ஸ்டேஷன்ல கம்ப்ளைண்ட் பண்ணலன்னா இதுதான், நான் லாக் ஆயிட்டேன், என் பணம் அவன்கிட்ட இருக்கு, அந்த பணத்தை நான் வாங்கிட்டு மறுநாள் நான் போயிட்டு ஸ்டேஷன்ல கம்ப்ளைண்ட் பண்ணிடலாம்னு சொல்லி தான் இருந்தேன். அதுக்குள்ள இந்த நாடகம் ஆடிட்டான். எனக்கு தாலி கட்டுறது, அபியூஸ் பண்றது. ரெண்டாவது நாள் நான் போகல, என் குழந்தைக்கு உடம்பு முடியல, நான் இங்கதான் இருக்கணும்னு நைட்டு நான் என் வீட்டுல ஸ்டே பண்ணிட்டேன். ஸ்டே பண்ணதுதான் அவனுக்கு வந்த ஆத்திரங்க. அவ்வளவு வச்சிருக்கேன் நான். அவன் வாய்ஸ் அனுப்புறான், இருங்க அந்த வாய்ஸ் நீங்க கேளுங்க, அப்போ தெரியும் அவன் என்ன எனக்கு சொன்னான்ட்டு.
நான் வீட்டுக்கு வரேன் இப்போ உன் வீட்டுக்கு.
யாருங்க இப்ப வீட்டுக்கு வரேன்னு சொல்றது? அவன் தான் வீட்டுக்கு வரேன்னு சொல்றான். நான் கெஞ்சுற, கையெத்து கும்பிடுறேன். இதோ அவன் ஃப்ரெண்டுக்கு நான் இன்ஃபார்ம் பண்றேன், அண்ணா இந்த மாதிரி அவன் வரானா காப்பாத்துங்கண்ணா, எங்க வீட்டுக்கு வந்துடுறேன்னு சொல்றானா, நான் அவன் வீட்டுக்கு போகலன்னு சொல்லிட்டு பாருங்க அது கெஞ்சுறது.
என்ன ரொம்ப பிளாக்மெயில் பண்ணிக்கிட்டே இருக்காருன்னா, பொட்டி பொடிக்கூட வீட்டுக்கு வந்து என் கூட வாழ்ந்துதான் ஆகணும், வாழலைன்னா அவ்வளோதான், உன்னை அசிங்கப்படுத்துவேன், அப்படி பண்ணிடுவேன், நீ சாகணும்டி.
அண்ணா என்னால் அசிங்கப்பட நான் ரெடியாக இல்லைண்ணா. எப்படியாவது என்னை காப்பாற்றுங்கண்ணா.
மேலும் பணமுடைய அழகான திருமணமாகி கணவருடன் இல்லாத பெண்களை குறிவைத்து காதல் வலை வீசி ஏமாற்றி வருவதாக குற்றச்சாட்டுக்களை அடுக்கடுக்காக வைத்தார். நாம் தமிழர் கட்சி தலைமை ஒருங்கிணைப்பாளர் சீமான் நடிகை விஜயலட்சுமி பிரச்சனை ஏற்பட்ட போது சீமானை டார்கெட் செய்து அவரிடம் பணம் பறிக்க பல்வேறு முயற்சிகளை மேற்கொண்டு வந்தார்.
நவம்பர் மாசங்க அவனும் நானும் ஒன்னா போயிட்டு இருக்கோம் கார்ல. அப்போ சீமான் சார் அந்த விஜயலட்சுமி மேட்ரு வந்தது இல்லைங்க. அப்போ இந்த ஸ்பீக்கர் போட்டுட்டு பேசிட்டு இருக்காங்க. ஒரு டார்கெட் அவன் போடுறான். என்னன்னா, இந்த விஜயலட்சுமி மேட்டரை வந்து எவ்வளோ வந்து கமெண்ட்டு, அந்த மீம்ஸு, இந்த மாதிரிலாம் ட்ரோல் பண்ற விஷயங்கள் எல்லாம் வந்து அவன் ஸ்கெட்ச் போடுறான். இதுல கான்கால் வேலை 3 பேர் வந்து கான்கால்ல, அந்த விஜயலட்சுமி அவங்கெல்லாம் கிடையாது அந்த லைன்ல. இவன் கான்கால்ல எடுத்துட்டு என்னெல்லாம் பண்ணணும்னு டார்கெட் பண்றது. ஒருத்தவங்க ஃப்ரேம்ல இருந்தாங்கன்னா அந்த ஃப்ரேம்ல இருந்து டீஃப்ரேம் பண்றதுக்கு என்னெல்லாம் மெத்தட் பண்ணணுமோ அதெல்லாம். சீமான் சாருக்கு வந்து ஏதாவது ஒரு மைனர் பொண்ணு ஏதாவது இருந்துச்சுன்னா அந்த மைனர் பொண்ணை வந்து அவ சீமான் சாரை வந்து கனெக்ட் பண்ணி அது சிசிடி கேமரா ஃபுட்டேஜ் வச்சு பேரம் பேசுறாங்க. ஸோ இந்த மாதிரி பண்ணா உனக்கு ஒரு 80 லட்ச ரூபாய் வரும் அப்படின்ட்டு. அந்த 80 லட்ச ரூபாயில 60 லட்ச ரூபாய் எனக்கு ஃபிளாட் வாங்கி கொடுப்பானா, 10 லட்ச ரூபாய் வந்து இன்டர்வியூ பண்ணுவானா, இது இந்த விஷயங்கள் எல்லாம் வந்து அவன் பிளான் பண்ணிட்டு இருக்கான். ஸோ அப்போ நாம் நம்பகத்தனமா இருக்க கூட அவன் கூட டிராவல் பண்ணிட்டு இதனால அவன் லவ் அஃபெக்ஷன்ற பேர்ல இந்த மாதிரிலாம் டார்கெட் பண்றது.
இதே போன்று அவருடன் இருந்த புகைப்படம், சாட்டிங், ராஜ்கண்ணன் பேசிய வாய்ஸ் மெசேஜ் என பல்வேறு ஆதாரங்களை செய்தியாளர்களிடம் காட்டித்தான் எந்தவித தவறும் செய்யாமல் பணத்தை இழந்து எனது பெயர், நடிகை வாழ்க்கை, வேலை என அனைத்தையும் பறிகொடுத்து நிற்பதாக வேதனை தெரிவித்தார். ஊடகங்கள் முறையான விசாரணை நடத்தி யார் மீது தவறு உள்ளது என வெளியிட வேண்டும். எதையும் விசாரிக்காமல் குழந்தையை வைத்துக்கொண்டு வாழ்க்கையில் போராடி வரும் தன்னை போன்ற பெண்களை கருத்தில் கொண்டு செய்தி வெளியிட வேண்டும் என கோரிக்கை விடுத்தார். பூந்தமல்லி காவல்துறை முறையாக இந்த வழக்கை விசாரிக்காமல் ஒருதலைப்பட்சமாக நடந்து கொள்வதாகவும் ராஜ்கண்ணன் மற்றும் பாதிக்கப்பட்ட என்னையும் அழைத்து உரிய விசாரணை நடத்தி தீர்வு காண வேண்டும் எனவும் கண்ணீர் மல்க வேண்டுகோள் விடுத்தார்.